ஆவியானவர் தான். ஆனா இதுல இருக்கிற கர்த்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிதாவாகி தேவனை குறிக்குது. ஏன் அப்படின்னா ஆவியானவருக்கு பேரே கர்த்தருடைய ஆவியானவர். கர்த்தர் அப்படின்னா பொதுவா பிதாவாகிய தேவனை குறித்த பழைய ஏற்பாட்டு சொல். கர்த்தருடைய ஆவி அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல இருக்குது. சோ இது பிதாவாகிய தேவனை குறிக்கிறது. ஓகே, அடுத்தது பதினெட்டாவது வசனத்துக்கு வாங்க. வந்தீங்கன்னா, நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். ஓகே, சரி, நம்ம யாரை போல மாறுறோம் அப்படின்னு ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம இயேசுவை போல மாறுறோம். ஓகே, பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனத்தின் முதல் பகுதியும் சொல்லுவது ஆவியானவரை பத்தி சொல்லுது. பதினேழாவது வசனத்தின் ரெண்டாவது பகுதி ஆவியானவரை பத்தி சொல்லுது. ஆனாலும் அங்க இருக்கிற கர்த்தர் பிதாவாகிய தேவனை குறிக்கிறது. பதினெட்டாவது வசனம், நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, கர்த்தரை முகமுகமா பார்த்து நம்ம மகிமையின் மேல் மகிமை அடைகிறோம். ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். இங்க ஆவியா இருக்கிற கர்த்தர் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவும் ஆவியாகத்தான் இருக்கிறார். ஏன் அப்படின்னா இப்ப அவர் பிசிக்கல் பாடியோட இல்ல, ஆவியாக இருக்கிறார். சோ இந்த ஆவியா இருக்கிற கர்த்தர் என்பது ஆவியானவரை குறிக்கல, இயேசுவைத்தான் குறிக்குது. ஏன்னா நாம் இயேசுவின் சாயலாகத்தான் மறுரூபப்படுகிறோம். ஏன்னா இயேசுவின் குணாதிசயங்களை நாம் இந்த பூமியில வெளிப்படுத்த போறோம். ஆவியானவர் நமக்குள்ள இருந்து நம்ம எல்லா நற்குணங்களை வெளிப்படுத்தினாலும் அது ஆவியானவருடையதா இருந்தாலும் அது இயேசுவுடையது. அதுதான் திரித்துவம். திரித்துவத்தை நம்ம முழுமையா பரலோகத்துல புரிஞ்சுக்குவோம், நித்தியத்துல புரிஞ்சுக்குவோம். அதை பற்றி நம்ம பின்னாடி பேசலாம். சரி, இப்போ வாங்க இந்த முக்காட்டுக்கு வாங்க. பதினஞ்சாவது வசனம், மோசேயின் ஆகமங்கள் வாசிக்கப்படும் போது இந்நாள் வரைக்கும் முக்காடு அவர்கள் இருதயத்தின் மேல் இருக்கிறதே. ஓகே, அவங்க ஆவியானவர்கிட்ட திரும்பும் போது, பதினாறாவது வசனத்தை கவனிச்சுக்கோங்க, அவர்கள் ஆவியானவரிடத்தில் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு எடுபட்டு போம். ஓ, இப்போ மோசேயுடைய ஆகமங்களாகிய ஆதி ஆகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் வாசிக்கிற இந்த நியாய பிரமாணத்தை விட்டுட்டு ஒருத்தன் அந்த எழுத்தினால் உண்டான பத்து கற்பனைகளுக்கு உட்பட்டு அந்த கற்பலகைகளின் அடிப்படையில எழுதப்பட்ட மற்ற கற்பனைகளை விட்டு ஒரு மனிதன் ஆவியானவர்கிட்ட வந்துட்டான் அப்படின்னா அவன் முக்காடு நீங்கிரும். அவன் பயப்படாம தேவனுடைய மகிமையை பார்க்கலாம். அவனை நடத்துறவங்களும் முக்காடு போட தேவையில்லை, நாங்களும் முக்காடு போடுறது இல்லைங்கிறாரு. யாரெல்லாம் திரும்புறாங்களோ அவங்க முக்காடும் நீங்குது அப்படிங்கிறாரு. அப்போ அவங்களும் தேவனுடைய மகி நட அதாவது சபையை நடத்துகிற தலைவர்களும் தேவனுடைய மகிமையை பார்க்கலாம், விசுவாசிகளும் தேவனுடைய மகிமையை பார்க்கலாம். எப்படி பார்க்கலாமாமா? பதினெட்டாவது வசனம், நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல. கண்ணாடியில உங்க முகத்தை பார்க்கிற மாதிரி நீங்களும் நானும் இயேசுவின் முகத்தை கண்டு காண முடியும் சொல்ல காண்கிறோம் அப்படிங்கிறார். சரிங்களா? கண்டு இப்பொழுது ஆவியா இருக்கிற கிறிஸ்துவினால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு கிறிஸ்துவின் மகிமையை கண்ணாடியில முகமுகமா. இப்ப நீங்க இந்த வீடியோவை பாக்குறவங்க என்ன பாக்குறீங்க? நான் வீடியோ பண்ணும்போது நான் என்ன நானே பாத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்க செல்ஃபி எடுத்தீங்கன்னா உங்களை பாக்குறீங்க, கண்ணாடியில போனீங்கன்னா உங்களை பாக்குறீங்க. அதே போல நீங்க கண்ணாடியில உங்க முகத்தை பாக்குற மாதிரி இயேசுவின் முகத்தை நாம் கண்டு அவருடைய சாயலாக மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். ஓகே, அப்ப நீங்க யோசிக்கலாம், நான் இது வரைக்கும் தேவனை பார்க்கவே இல்லையே, மோசே பார்த்தாரே, மோசே பார்த்தாலே செத்து போயிடும் அப்படின்னு சொன்னாரே. ஆனா நீங்களும் நானும் அந்த மகிமையை பார்க்கிறோம் அப்படின்னு பவுல் சொல்றாரு. எத்தனை பேர் இயேசுவை நான் பார்க்கணும் ஒரு தடவையா அது செத் சாகிறதுக்குள்ள அப்படின்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா நீங்க கண்டிப்பா அதை கீழே நீங்க குறிப்பிடலாம். ஓகே, ரைட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பரலோகத்தை நரகத்தை ஒரு தடவையாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம், இல்லாட்டி இயேசுவை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம், இல்லாட்டி ஏஞ்சல்ஸையாவது பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனா பைபிள் சொல்லுது நம்ம இயேசுவை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இங்க பாருங்க பதினெட்டாம் வசனம், கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு நம்ம அவருடைய சாயலா மகிமையின் மேல் மகிமை அடைந்து அவரை போலவே நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பதை இது ரெஃபரன்ஸ்க்கு எடுத்து படிச்சுக்கோங்க. Okay, right. இப்போ நாலாம் அதிகாரத்துல தொடர்ந்து வாங்க, எப்படி நம்ம இயேசுவை முகமுகமா பார்த்துக்கிட்டே இருக்கிறோன்றத அந்த ரகசியத்தை பவுலிங்க சொல்றாரு. இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை. சரிங்களா? எங்க ஊழியம் இயேசுவை முகமுகமா பார்க்கிற ஊழியம். இந்த கிருபை கிடைச்சதுனால நாங்க சோர்ந்து போகிறது இல்ல. ஓகே, அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்றோம்? வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து தந்திரமாய் நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனால தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனச்சாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங்க பண்ணுகிறோம். Okay, right. அடுத்த வசனத்தையும் வாசிப்போம். மூணாவது வசனம், எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கே அது மறைபொருளாய் இருக்கும். எங்களுடைய சுவிசேஷம் ரட்சிக்கப்படாதவங்களுக்கு தான் மறைபொருள், ஆனா அது உங்களுக்கு மறைபொருள் இல்ல.
உங்களுக்கு அது வெளிப்படுத்தப்பட்டது. எங்களுடைய சுவிசேஷம் வெளிப்படுத்தப்பட்டது. எங்களுடைய சுவிசேஷத்தினால உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குதுங்கிறத இங்க வெளிப்படுத்துறாரு. நல்லா கவனிங்க. தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகி அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். ஐந்தாவது வசனத்தை ஸ்கிப் பண்ணிருங்க, நீங்க தனியா படிச்சுக்கோங்க. ஆறாவது வசனத்துக்கு வாங்க. ஆனா அந்த இருள் நம்மளை குருடாக்கல. ஆறாவது வசனத்தை வாசிங்க. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். மோசே முகத்துல கடவுளுடைய லைட் அடிச்சுது. அந்த லைட் என்ன பண்ணுச்சு? ஜனங்களுக்கு அடிக்காதபடி மோசே முக்காடு போட்டுக்கிட்டான், ஜனங்களும் முக்காடு போட்டுக்கிட்டாங்க. ஆனா இங்க அந்த லைட்டு எங்க மேல ஷைன் ஆகல, எங்களுக்கு உள்ள வந்துருச்சுன்னு பவுல் சொல்றாரு. இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார்னா அந்த லைட்டு உள்ளேயே வந்துருச்சு, இப்போ நாங்க பிரகாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியே நீங்க ஏழாவது வசனத்துல இருந்து பாத்தீங்கன்னா தெரியும், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. அதாவது என்ன சொல்றாருன்னா ஏழாவது வசனத்துல, ஒரு நாங்க பானை மாதிரி இருக்கிறோம், உள்ள நாங்க இந்த மண் பானைக்குள்ள இயேசுங்கிற பொக்கிஷத்தை, இயேசுங்கிற ஒளியை பெற்றுக்கொண்டோம். இந்த ஒளி வெளியே வரணுங்கிறதுக்காகத்தான் பானையை போல நாங்க எல்லா பக்கத்திலையும் உடைக்கப்படுகிறோம். பத்தாவது வசனத்தை பாருங்க. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். எப்படி எனில் சாவுக்கினமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனும் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்கிற நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்த மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறோம். அதாவது என்னன்னா, எங்க வாழ்க்கையில மரணம் சுற்றி நின்று கொண்டிருக்கிறது, பிரச்சனைகள் எல்லா பக்கத்திலையும் இருக்குது, எங்க வாழ்க்கையில துன்பங்கள் உபத்திரவங்கள் எல்லா பக்கமும் எங்களை நெருக்கிட்டு இருக்குது. ஆனா நாங்க ஒன்ன உறுதிப்படுத்திக்கிறோம், எங்க வாழ்க்கையில உடைவுகள் வர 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 வர, நெருக்கங்கள் வர வர, கஷ்டங்கள் வர வர, பானைகள் பானை வெடியை உடைய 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 உள்ள இருக்கிற அந்த கிறிஸ்துவின் வல்லமை, உள்ள இருக்கிற கிறிஸ்துவின் ஜீவன், உள்ள இருக்கிற கிறிஸ்துவின் ஒளி எங்க மூலமா வெளிப்படுதுன்னு பவுல் சொல்றாரு. இந்த வெளிப்பாட்டின் மூலம் ஜனங்க உள்ள இருக்கிற அந்த ஒளியை பார்த்து ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறார்கள், மரித்தோர் எழும்புகிறார்கள், வியாதி உள்ளவர்கள் சுகமாகிறார்கள், பிசாசு பிடித்தவர்கள் விடுதலை அடைகிறார்கள், கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பை பெற்றுக் கொள்கிறார். Okay, right. இப்போ இந்த லைட்டு உள்ள வந்துருச்சு, இதெல்லாம் ஓகே. ஆனா இயேசுவை பாக்குறதுன்னு சொன்னீங்களே, தேவனை முகமுகமா பாக்குறதுன்னு சொன்னீங்களே, அது எப்படி அப்படின்னா, நீங்க நல்லா நீங்க வாங்க, நாலாவது வசனத்துக்கு திரும்பி வாங்க. தேவனை முகமுகமா எப்படி பார்க்கிறோம்? இங்க தேவனுடைய சாயலை முகமுகமா கண்டு, கண்ணாடியில காண்கிறது போல கண்டு மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். கண்ணாடியில தேவனை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அது எப்படின்னா, நான்காம் அதிகாரம் நாலாவது வசனத்தை நல்லா கவனிங்க.
தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. இந்த நீளமான வார்த்தையில தான் அந்த ஒரு ரகசியம் இருக்குது. தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. சோ இந்த மூணு வார்த்தைகளையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும், சரிங்களா? நல்லா கவனிங்க. தேவனுடைய சாயல் எதுல இருக்கு அப்படின்னா நான்காவது வசனத்தின்படி தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின். சோ அது மட்டும் பிரேக் போடுங்க. தேவனுடைய சாயலா யார் இருக்கிறா? கிறிஸ்து இருக்கிறார். ஓகே, அடுத்தது கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. ஓகே, எப்போ இந்த மூணு வார்த்தையும் சேர்த்து வாசிங்க. கிறிஸ்துவின் மகிமை எதுல இருக்குது? சுவிசேஷத்துல இருக்குது. அப்ப சுவிசேஷத்தின் ஒளி கிறிஸ்துவிலிருந்து வந்த மகிமை. அப்ப கிறிஸ்துவின் மகிமையும் கிறிஸ்துவின் சாயலும் பிதாவாகிய தேவனுடைய சாயல். ஓகே, மோசே பார்த்த மகிமை ஒளிந்து போகும் சாயல். ஆனா நம்ம எப்படி தேவனை முகமுகமா பாக்குறோம்னா, தேவனுடைய மகிமை இயேசுக்குள்ள வந்துருச்சு. இயேசுவின் மகிமை அவர் சொல்லி போன அப்போஸ்தலருக்கு கற்றுக் கொடுத்த சுவிசேஷத்துல வந்துருச்சு. இப்ப சுவிசேஷத்தை கேட்கிறவன் ஒளிந்து போகிற மகிமையை பாக்குறது இல்ல, இயேசுவ முகமுகமா பாக்குறான். இயேசு சொன்னது, செஞ்சது, பிரசங்கம் பண்ணது, இயேசு வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கையில இருந்த நீதி, நற்குணங்கள், இது எல்லாத்தை பற்றியும் பேசுகிற சுவிசேஷம், இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை, உபதேசங்களை கற்றுக் கொடுக்கிற இந்த உபதேசம்தான் அவருடைய மகிமையான சுவிசேஷ ஒளி. இது பிரகாசமா இல்லாம நிறைய பேர் கூட இருக்கிறாங்க. ஆனா இது நமக்குள்ள வந்துருச்சு. இது நமக்குள்ள வந்ததுனால நம்ம இது எப்பெல்லாம் இதை கையில எடுக்கிறோமோ, இந்த சுவிசேஷத்தின் ஒளியை கையில எடுக்கிறோமோ, பழைய ஏற்பாடு அல்ல, பழைய ஏற்பாடும் முக்கியம், அது வேண்டாம் என்று சொல்லல. ஆனா அதை விட, பழைய ஏற்பாட்டை விட மகிமையானதும் நிலைத்து நிற்கக்கூடியதுமான இந்த புது உடன்படிக்கையை யாரு கையில எடுக்கிறோமோ நம்ம இயேசுவை முகமுகமா பார்க்கிறோம். இந்த புதிய ஏற்பாட்டின் சுவிசேஷம் நிருபங்கள் ஆகிய இதுல எழுதப்பட்டிருக்கின்ற இந்த வார்த்தைகள், உபதேசங்கள் மூலமாக நம்ம இதை பார்க்க பார்க்க, படிக்க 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 இயேசுவை முகமுகமா பார்க்கிறோம். நல்லா நாலாவது வசனத்தை திருப்பி கவனிங்க. தேவனுடைய சாயலா இருப்பது கிறிஸ்து, கிறிஸ்துவின் மகிமையா இருப்பது சுவிசேஷத்தின் ஒளி. தேவனுடைய சாயலாய் கிறிஸ்து இருக்கிறார், கிறிஸ்துவின் சாயலாய் சுவிசேஷம் இருக்குது. அப்ப நீங்க சுவிசேஷத்தை பார்த்தீங்கன்னா, காஸ்பலை பார்த்தீங்கன்னா இயேசுவை முகமுகமா பாக்குறீங்க, சரிங்களா? இங்க பழைய ஏற்பாட்டை நீங்க பாக்குற வரைக்கும் முக்காட்டை போட்டுக்கிறீங்க. மோசேயின் ஆகமங்களை பாக்குற வரைக்கும் முக்காடு தான் உங்க தலை மேல, நம்ம தலை மேல குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நம்மளும் மோசேயவே பார்க்க முடியல அப்படின்னா தேவனை நம்மளால பார்க்க முடியாது, சரிங்களா? அப்போ புதிய ஏற்பாட்டை வாசிக்கிறவன் அந்த திரை நீக்கப்பட்டவனாய், புதிய ஏற்பாடு ஆவியானவரால் கொடுக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் இருக்கிற எழுத்துக்கள் அது ஆவியா ஜீவனா இருக்குதுன்னு இயேசுவே சொல்லி இருக்கிறாரு. என்னுடைய உபதேசம் ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது.
எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மூன்றாம் அதிகாரம் சொல்லுகிறது. அப்ப இந்த உயிர்ப்பிக்கிற இந்த வார்த்தைகளை, ஆவியா இருக்கிற ஜீவனா இருக்கிற இந்த வார்த்தைகளை பார்க்க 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 இதுல வெறும் எழுத்துக்கள் இல்ல, வெறும் வார்த்தைகள் இல்ல, இதுக்குள்ள கிறிஸ்துவின் ஜீவன், கிறிஸ்துவின் ஆவி அசைவாடி கொண்டிருக்கிறது. இதை பார்க்க பார்க்க, இதை படிக்க படிக்க, இதன்படி வாழும்படி தேவனுடைய கிருபையை நாம் நாட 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 அவரை போலவே நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். அவரை பார்த்து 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 நமக்கு ஒரு மேக்கப் நடக்குது, ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரியே நடக்குது. நம்ம முகம் நம்ம மரிக்கும் போது, இயேசு வரும்போது அவரை போலவே நம்ம ஒரு நாள் மாறி இருப்போம். இந்த மகிமைய நம்ம முகமுகமா பார்த்து அவரை போல மாறிக்கிட்டே இருக்கோம்னு ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது. ஸோ இதை வந்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் கத்துக்கிட்டேன். நம்ம முகமுகமா கண்ணாடியில பாக்குறோம் பாக்குறோம்னு பவுல் சொல்றாரே, நமக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நம்ம இது வரைக்கும் இயேசுவை பார்த்ததே இல்லை. ஒருவேளை கொரிந்து சபை மக்கள் பார்த்தாங்களா என்னமோ நமக்கு தெரியல, என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குதேன்ட்டு வாசிச்சுக்கிட்டே வரும்போது நம்ம எல்லாரும் பார்க்கிறோம், எல்லாரும் காண்கிறோம் அப்படிங்கிறாரு, என்னடா இது அப்படின்னு வாசிச்சுக்கிட்டே கீழே வரும்போது தான் தெரிஞ்சது, தேவனுடைய மகிமை கிறிஸ்துவில இருக்கு, கிறிஸ்துவின் மகிமை சுவிசேஷத்துல இருக்கு. சுவிசேஷத்தை யார் பார்க்கிறாங்களோ, கிறிஸ்துவின் நற்செய்தியை யார், அதாவது சுவிசேஷம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனிதன் பாவி, அவனுக்கு ஒரு இரட்சகர் தேவை. இயேசு கிறிஸ்து அவனுடைய பாவ மன்னிப்புக்காக ரத்தம் சிந்தினார். அதனால நாம் ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம், பாவத்திலிருந்து மீட்கப்படுகிறோம். இது மட்டும் சுவிசேஷம் இல்ல. சுவிசேஷம் அப்படிங்கிறது மொத்த பேக்கேஜ். அதுல என்ட்ரன்ஸ் மட்டும்தான் இயேசுவின் ரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டோம் அப்படிங்கிற அந்த நிலைமை, மீட்பு, நாம் நீதிமான் ஆக்கப்பட்டோம், பாவம் செய்யாதவங்களா தேவனால் கருதப்படுகிறோம். இது குற்றமே செய்யாதவனா தேவன் நினைக்கிறாருங்கிறது என்ட்ரன்ஸ். ஆனா சுவிசேஷம்ங்கிறது நித்திய சுவிசேஷம் அப்படின்னு யோவானுக்கு தூதன் வந்து அந்த ரகசியங்களை வெளிப்படுத்தும் போது சொல்றார், நித்திய சுவிசேஷம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி யோவானுக்கு என்ன பண்றாரு அந்த தூதன், இயேசு கிறிஸ்துவினால் அனுப்பப்பட்ட தூதன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். ஒரு தூதன் நித்திய சுவிசேஷத்தை உடையவனா இருந்தார். பழைய ஏற்பாட்டில் நீதி பிரசங்கிக்கப்பட்டது, இயேசுவினால் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. சுவிசேஷம் அதாவது நல்ல விசேஷம், நல்ல நற்செய்தி அப்படிங்கிறது இயேசுவிலிருந்து தான் துவங்குகிறது. அதுக்கு முன்னாடி நன்மையான காரியங்கள் சொல்லப்பட்டாலும் அது மரணத்தை பிறப்பித்தது, இது நீதியை பிறப்பிக்கிறது. அப்ப இந்த நீதியை பிறப்பிக்கிற சுவிசேஷத்தை யாரெல்லாம் பார்க்கிறோமோ, புதிய ஏற்பாட்டை, புதிய உடன்படிக்கையின் உபதேசங்களை யாரெல்லாம் பார்க்கிறோமோ, நம்ம இயேசுவின் முகத்தை கண்ணாடியில பார்க்கிற மாதிரி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லி இங்க பவுல் சொல்லுவாங்க. சரி, சோ இந்த வெளிப்பாடுகள் இதெல்லாமே தேவன் கிருபையா கற்றுக் கொடுத்து வருகிறார். நீங்களும் நீங்களும் சுவிசேஷத்தை பார்க்க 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 வெளிப்பாடுகளை பெற்றுக் கொள்வீர்கள். அப்பதான் உங்களுடைய வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட துவங்கும். நம்முடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்படும். அதான் அங்க சொல்றாரு இல்லைங்களா, நம்ம அந்த கண்ணாடியில பாக்குற மாதிரி பார்த்தாதான் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்குவோம். சரிங்களா? இங்க குறை இருக்கு, என்ன இங்க தவறு இருக்குன்னு கரெக்ஷன் பண்ணி. ஸோ இயேசுவின் முகத்தை பார்த்து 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 நம்ம முகத்துல என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும், கரெக்ஷன் பண்ணிக்கணும். அப்படின்னா சுவிசேஷத்தை நாம் பார்க்க வேண்டும். அப்பத்தான் கரெக்ஷன் நம்மளால பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, நம்ம இந்த வேலையில இந்த சத்தியத்துக்காக, சத்தியங்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நீங்க தொடர்ந்து புதிய ஏற்பாட்டின் சுவிசேஷம் அப்படிங்கிறது மொத்த பேக்கேஜ். சரிங்களா? நான்கு சுவிசேஷ நூல்கள், உபதேசங்கள் எல்லாமே சேர்ந்துதான் சுவிசேஷம். ரட்சி அதாவது சபைக்கு திரும்பி திரும்பி சுவிசேஷத்தை பவுல் சொல்றார். சரிங்களா? இயேசுவினால் உண்டான மீட்பை பத்தி மட்டும் சொல்லல. ரோமர் ஒண்ணு பதினேழு இதெல்லாம் வாசிங்கன்னா சொல்றாரு, சுவிசேஷம், கிறிஸ்துவின் சுவிசேஷம் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு தேவ பலனா இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அல்ல, ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு. அதாவது ஆன்கோயிங் சால்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நடைபெறும் இந்த ரட்சிப்புக்கு அது மிகப்பெரிய பலனா இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறோம். சரி, இந்த ஒரு ரகசியத்தை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நீங்கள் முகமுகமாய் பார்க்கிற அனுபவத்தை விட மேலான அனுபவத்தை நீங்கள் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். நாம் இருக்கிறோம். அதனால தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவை யாராவது பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்டா, ஆமா நான் இயேசுவை பார்த்துட்டேன்னு சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. அதுதான் உண்மை. சரிங்களா? சரிங்களா? அது அவர் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவியா இருக்கிற கிறிஸ்து சுவிசேஷத்துக்குள்ள இருக்கிறார். சரிங்களா? அப்ப நீங்க சுவிசேஷத்தை பார்க்கும்போது நம்ம இயேசுவை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ தேவனிடத்துல நன்றி சொல்லி ஆஹ் இந்த சத்தியங்களுக்காக தேவனை மகிமைப்படுத்தி நம்ம ஜெபிக்கலாம். ஆஹ் ஆண்டவர் தொடர்ந்து ஆவியானவர் பல காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். தொடர்ந்து இணைந்திருங்க. ஆஹ் நம்முடைய சேனல்ல இருந்தும் நிறைய காரியங்களை நீங்க கற்றுக்கொள்ளுங்க. நாம் தேவனை மகிமைப்படுத்தி அவருடைய ராஜ்யத்தை இந்த பூமியில கட்டுகிறவர்களாய் செயல்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் அப்பா இந்த உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனே, உம்முடைய மகிமை கிறிஸ்துவில் இருக்கிறது. கிறிஸ்துவின் மகிமை சுவிசேஷத்தில் புதிய ஏற்பாட்டின் உபதேசங்களிலே இருக்கிறது. அப்பா, இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய மகிமையை கண்ணாடியில காண்கிறது போல சுவிசேஷத்தின் மூலமாய் கண்டு மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இடரல்களையும் ஜெயிக்கட்டும். தோல்விகள் ஆண்டவரே, பாவத்தின் பிடி, பாவத்தின் போராட்டங்களை எல்லாம் ஜெயிக்கிறவர்களாய் இதை பார்க்கிற வாலிபர்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாரும் மாறுவார்களாக என்று இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, எபேசியர் மூன்று இருபதின் படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமா எங்களுக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி எங்களுக்கு செய்ய வல்லவராகிய உமக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமா தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.
God bless you all. Thank you for வாட்சிங். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். God bless you.